தெரியாமல் கூட இந்த பொருட்களை கீழே தவற விட்டு விடாதீர்கள். நம்முடைய இந்து மத சாஸ்திரங்களின் படியும் ஆன்மீக ரீதியாகவும் சில பொருட்களை தெரியாமல் கூட கையில் இருந்து தவறவிட்டு விடக்கூடாது. சில பொருட்களை தவற விடுவதால் என்ன விளைவுகள் ஏற்படும், இவைகள் எதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள் என சொல்லப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு செயலுக்கு பின்னாலும் காரண காரியங்கள் இருக்கும் என்பார்கள். அப்படி சில பொருட்கள் நம்முடைய கை தவறு விழுவது சில விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் என சொல்லப்படுகிறது. வீட்டில் நாம் தினசரி பயன்படுத்தும் சில பொருட்களை தெரியாமல் கூட கீழே தவற விட்டு விடக்கூடாது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி சில பொருட்களை தவற விட்டால் அதன் விளைவாக என்ன நடக்கும் என்பதற்கு சில பலன்களும் சொல்லப்படுகின்றன. இவற்றில் சில விஷயங்கள் தவறாகவும் புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்படி எந்த பொருளை தவற விட்டால் என்ன பலன் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, அனைவரும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து கை தவறும் பொருட்களுக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். குங்குமம் கை தவறி கீழே விழுந்து கொட்டினால் அதை அபசகுனம் என்று சொல்லுவதுண்டு. ஆனால் உண்மையிலேயே குங்குமம் கை தவறி கீழே கொட்டினால் வெற்றி மற்றும் அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். அரிசி கை தவறி கீழே கொட்டி விட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, காரிய தடை ஏற்படும் என்று அர்த்தம். நீங்கள் ஏதேனும் புதிதாக தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதில் தடை ஏற்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் என்று அர்த்தம். மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம், சிறப்பு என்று பொருள். ஏதேனும் தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அது சிறப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. எண்ணெய் கை தவறி கீழே கொட்டி விட்டால் இழப்பு, துக்ககரமான செய்திகள் தேடி வரும் என்று அர்த்தம். நீங்கள் ஏதாவது தொழில் செய்பவராக இருந்தால் அதில் பொருள் நெருக்கடி, தடை, மற்றவர்கள் உங்களை குறை சொல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். சில சமயம் வீட்டில் பால் காய்ச்சி அடுப்பில் இருந்து இறக்கும் போது கை தவறி கீழே கொட்டி விடும். இன்னும் சில நேரங்களில் பூனை பாலை தட்டிவிட்டு விடும். இதற்கு கலகம், தோல்வி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். சர்க்கரை கீழே கொட்டுவதற்கு நல்ல பலன்களே சொல்லப்படுகிறது. சர்க்கரை தரையில் சிந்துவதால் புகழ் ஏற்படும். நாம் செய்யும் தொழிலில் மேன்மை ஏற்படும் என்பதே பொருள். தேங்காய் கை தவறி கீழே விழுவதால் தொழில் செய்பவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஏற்படவிருக்கும் தடை அனைத்தும் நீங்கும். பூக்கள் கை தவறி கீழே கொட்டினால் காரிய வெற்றி, பக்தி, நன்மை உண்டாகும். உப்பு கீழே சிந்துவது குடும்பத்திற்கு நல்லதல்ல. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் அதை கீழே தவற விடுவதால் குடும்பத்தில் விரும்பத்தகாத பலன்கள் ஏற்படலாம்.
பண விரயம், பணத்தடை ஆகியவை ஏற்படலாம். தண்ணீர் கை தவறி கீழே சிந்துவது கடன் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை குறிப்பாதாகும். விளக்கு கீழே தவறி விழுவது ஆபத்திற்கான அறிகுறியாகும். தீய சக்திகள் நம்மை சுற்றி இருப்பதை குறிப்பதாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அனைவரும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.